அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். தெய்வீக ஆற்றல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பதிவில் ஆடிப்பெருக்கு சனிக்கிழமை வருகிறது. இந்த வருடத்தில் சனிக்கிழமை வருவதனால் அன்று தாலி கயிறு மாற்றலாமா என்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோ முழுமையும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் பாருங்கள். நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வருகின்ற சனிக்கிழமை, அதாவது ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடி 18 ஆடிப்பெருக்கு வருகிறது. அன்று சனிக்கிழமை என்பதனால் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது, தாலி கயிறு மாற்றலாமா என்று. ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது நமக்கு செல்வத்தை பெருக்கி தரக்கூடிய ஒரு நாள். அக்ஷய திதி எப்படி சிறப்பு வாய்ந்த நாளோ, மகாலட்சுமிக்கு உகந்த நாளோ, அதே போல தான் ஆடிப்பெருக்கும் மிகவும் சிறப்பான நாள். ஆடிப்பெருக்கன்று மங்கள பொருட்கள் வாங்கி நம் வீட்டில் வைப்பது செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும். முதலில் மங்கள பொருட்கள் எதை வாங்கணும் அப்படின்னா மஞ்சள், குங்குமம், நாட்டு சர்க்கரை, இந்த மூன்று பொருட்களையும் கட்டாயம் பெண்கள் அன்றைய தினம் வாங்கி நம் வீட்டில் வைக்கணும். வெண்மை நிற பொருட்களான அரிசி, கல்லுப்பு, இந்த ரெண்டு பொருட்களும் அன்று வாங்கி வைப்பது மிகவும் நமக்கு செல்வத்தை தக்க வை. ஆடி மாதத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளும் செய்ய மாட்டார்கள். ஆனால் ஆடி பெருக்கன்று தொழில் தொடங்கலாம், சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது முக்கியமான ஒரு காரியங்கள் செய்யலாம். ஆனால் வீடு குடி புகுத்தல், பால் காய்ச்சுதல் இது செய்யக்கூடாது. ஆடி மாதத்தில் பெண்கள் மங்கள பொருட்கள் நிறைய வாங்கலாம். புடவைகள், நகைகள் என்று நிறைய அன்று வாங்கினால் நமக்கு செல்வம் சேரும் அப்படின்றது ஐதீகம். அதே போல் அன்றைய தினம் ஆடிப்பெருக்கன்று நம்ம பேங்கில் டெபாசிட் பண்ணலாம், பணத்தை சேமித்து வைக்கலாம். அன்று சேமிக்கும்போது நமக்கு அந்த என்ன பொருள் சேமிக்கிறோமோ அந்த பொருள் பல மடங்கு உயரும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆடி மாதத்தில் காவேரி தாயை வணங்கி நாம் வழிபடும் போது விளைச்சல் நன்றாக இருக்கும். விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா நீர் பற்றாக்குறை இல்லாமல் நீர் எப்பொழுதுமே அவங்க விளைச்சலுக்கு இருந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் இதனுடைய சரியான விளக்கம். இந்த வருடம் 2024 ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை அன்று வருகிறது. பெண்கள் தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலையில் 7:45 மணி முதல் 8:45 மணி வரை உள்ள இடைப்பட்ட நேரத்தில் தாலி கயிறை மாற்றிக்கொள்வது மிகவும் சிறப்பான நேரமாக உள்ளது. ஆடிப்பெருக்கன்று தாலி கயிறு மாற்றிக்கொண்டால் கணவனின் ஆயுள் பெருகும் என்று சொல்லப்படுது. மாலையில் 4:45 முதல் 5:45 மணி வரை நல்ல நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் மாலை பொழுதுல தாலி கயிறு மாற்றக்கூடாது. அதனால் காலை வேளையில் நீங்கள் மாற்றிக்கொள்வது மிகவும் சிறப்பாக இருக்கும். அதுக்கு மேலே 9 மணிக்கு மேலே பார்த்தோம்னா ராகு காலம், யமகண்டம், குளிகை நேரம் இதெல்லாம் வருது. அதனால் காலை வேளையில் தான் சனிக்கிழமை அன்று தாலி சரடு மாற்றிக்கொள்வது மிகவும் சிறப்பாக இருக்கும். அதன் பிறகு மாலை 4:55 மணி வரை வந்து பார்த்திங்கன்னா சதுர்த்தி திதி இருக்குது. அதற்கு பிறகு அமாவாசை திதி ஸ்டார்ட் ஆகுது. அதனால் காலையில் சனிக்கிழமை அன்று 7:45 மணி முதல் 8:45 மணி வரை உள்ள இடைப்பட்ட நேரத்தில் தாலி கயிறு மாற்றுவது மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் 3 சனிக்கிழமை வருகிறது. அன்று தாராளமாக நீங்கள் தாலி கயிறு மாற்றுங்க. தாலி சரட்டுலேயும் நீங்கள் மாற்றிக்கலாம். எந்த ஒரு சந்தேகமும் இதில் வேணாம். தாலி கயிறு மாற்றுறதுங்கிறது ரொம்பவும் ஒரு சிறப்பான நாளாக தான் அன்று சொல்லப்படுது. அன்று வாங்க வேண்டிய பொருளை நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேங்க. மஞ்சள், குங்குமம், நாட்டு சர்க்கரை இந்த 3 பொருட்களும் கட்டாயம் நீங்கள் உங்கள் வீட்டில் ஆடிப்பெருக்கன்று வாங்கி வைங்க. ஆடிப்பெருக்க சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு சிறப்பான பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.